அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நூறு நாள் நூறு கேள்விகள் இன்றைக்கு நம்ம சந்திக்கிறோம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி நாலாவது M C Q கேள்வி ஊடாக. ஓகே தம்பி, கேள்வியை ஃபுல்லா உங்களுக்கு ரீட் பண்ணி கொள்ளையிலும் எனக்கு கேள்வி ரீட் பண்ண போல ஒரு பெரிய டைம் ஒன்று போகும். நான் டிரெக்டா ஆன்சருக்கு வரேன். எனது பெரிய ஒரு விஷயம் ஒன்று இல்லை தம்பி. எனக்கு சொல்லுங்க, கனவளவு, கனவளவுன்னு சொல்லி சொல்றது குறுக்கு வெட்டு பரப்பு தர உயரம். இதை நீங்க ஏற்றுக்கொள்றா இல்லையா? நீங்களும் ஏற்றுக்கொள்ற, நானும் ஏற்றுக்கொள்றேன். கனவளவுன்னு சொல்லி சொல்றது குறுக்கு வெட்டு பரப்பு தர உயரம். இப்ப கேட்டீங்கன்னா இந்த கலவையிட உயரம் என்னன்றதான் கேள்வி. இப்ப இந்த கலவையை நீங்க பார்க்கணும் தம்பி, இந்த இந்த ரசாயன உலைய நீங்க பார்க்கணும். பிளான் வியூல, பிளான் வியூல இப்படி மேல இருந்து பார்க்கணும். ஐடியா வழங்குறா? மேல இருந்து பார்க்கணும். சோ மேல இருந்து பார்க்கிற நேரம் இவர் சொன்ன தரவுகளை நாம மார்க் பண்ணுவோம். கனவளவு சொல்ல சொல்றது பை மீட்டர் கணம். இந்த குறுக்கு வெட்டு நம்ம மேல இருந்து பாக்குற நேரம் தம்பி எங்களுக்கு எப்படி விளங்கும்னு சொல்ல சொன்னா ஒரு பெரிய வட்டம் ஒன்று விளங்கும். ஏன்னா உள்ளாரையும் அந்த உலைட நடுவுல வச்சிருக்கிற அந்த சிறிய கோலத்துல ஆரையும் தான் நீங்க சம்பந்தப்படும். சோ இந்த மையத்துல இருந்து பிடிச்சி எங்க உள் ஆரை ஆர் ஒன் ஆக இருக்கும். அதே நேரம் இதுக்கு உள்ள அந்த நடுவுல வச்சிருக்கிற இந்த உருளை விளங்கும். இவரை எடுத்தன்னு சொல்லி சொன்னா ஆர் டூ ஆக இருக்கும். தர உயரம். ரைட் தம்பி, சின்ன ஒரு விஷயம் தான். திரவம் வந்து இந்த ஏரியால நிரம்பும். இப்ப நீங்க இந்த ரசாயன உலைய பிளான் வியூல, that mean மேல இருந்து பார்த்து கொண்டு இருக்கு, எந்த ஏரியாவுக்குள்ள திரவம் நிரம்பும்? திரவம் நிரம்ப போறது இந்த ரசாயன உலைட உள் ஆரைக்கும், அதாவது இந்த உட்பகுதிக்கும் இந்த நடுவுல வச்சிருக்கிற அந்த உருளைட இடைவெளிக்கும் இடையில, நான் இப்ப ரெட் கலரால தம்பியை கேறி கொண்டேன், இந்த ரெட் கலரால் நிலற்றி கொண்டேன். இந்த ஏரியாவுக்குள்ளதான் யாரு தம்பி நிரம்ப போகுது? திரவம் நிரம்ப போகுது. ஐடியா வழங்குறா? எனவே இப்ப எனக்கு சொல்லேலும் பை மீட்டர் கணம் சமன் யார்ல இருந்து யார கழிக்கணும்? பெரிய வட்டத்தில பரப்பளவு. சோ பெரிய வட்டத்தில பரப்பளவுன்னு சொல்லி சொன்னா பை ஆர் ஒன் வர்க்கம். தம்பி சிறிய வட்டத்தின் பரப்பளவு, சிறிய வட்டத்தின் பரப்பளவுன்னு சொல்லி சொன்னா பை ஆர் டூ வர்க்கம், பை ஆர் டூ வர்க்கம் இன்டு உயரத்துக்கு உயரம், உயரத்துக்கு நான் சொல்றேன் தம்பி எச்னு சொல்றேன்.
எனவே பை மீட்டர் கணம், ஓகே, சமன் பை பை. அப்ப யார தம்பி வெளியெடுக்கலும்? பைன்னு சொல்லி சொல்றத பொதுவாக எடுக்கலும். சோ பிராக்கெட்டுக்கு யாரு வர போற? ஆர் ஒன் வர்க்கம் மைனஸ் ஆர் டூ வர்க்கம் இன்டு H into H. தம்பி இதுல அலகு என்ன வர போற? மீட்டர் வர்க்கம் வேணா, மீட்டர் வர்க்கம். எனவே இப்ப எனக்கு யார் யார வெட்டேலும் தம்பி? இங்க ஒரு பாய், இங்க ஒரு பாய் வெட்டினா ஒரு தடவை ஒன்று. ஓகே. எங்க தம்பி மீட்டர் கணம், எங்க மீட்டர் வர்க்கம் வெட்டினால் மீட்டர். சோ இங்கல பக்கம் எஞ்ச போறது, நல்லா நல்லா பாருங்க. இங்கல எஞ்ச போறது யாருண்டா? ஒன்று மீட்டர், ஒரு மீட்டர் சமன் எங்கல வர போறது? R one minus R two, R one வர்க்கம் மைனஸ் ஆர் டூ வர்க்கம். இது ஹெச்சோட பெருக்கப்பட்டிருக்குது. எனவே இது சமனுக்கு இங்கல வந்தால் தம்பி பிரிக்கப்படும். சோ ஆர் ஒன் வர்க்கம் மைனஸ் ஆர் டூ வர்க்கம் சமன் ஹெச். எனவே இப்ப உங்களுக்கே ஆன்சரை சொல்லிலும் ஃபைனலா ஆன்சர் எப்படி வருது? ஹெச் சமன் ஒன்றின் கீழ் ஆர் ஒன் வர்க்கம் மைனஸ் ஆர் டூ வர்க்கம். லேசா கஷ்டமா? சின்ன ஒரு விஷயம். மார்க் பண்ணு. யோசிக்கிற மாதிரி யோசிச்சு ஒழுங்கா செயல்படுத்தினால் லேசி, இல்லாட்டி கஷ்டம். மார்க் பண்ணி விடுங்க தம்பி. இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள். அது வரைக்கும் சலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
Science for technology கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த எஸ்எஃப்டியின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். எஸ்எஃப்டி பாடத்தில் இருபத்தி ஐந்து அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். M I T Colombo, City College Mawanella, T T I Malwana, Al Azhar project Thihariya, D T B Aluthgama மற்றும் ஆன்லைனூடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.